ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே வந்து விளக்குமாறு வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து எந்த இடத்துல வந்து கரெக்டாக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செல்வம் வந்து பெருகுங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். என்னங்க விளக்குமாறுக்கெல்லாம் போய் ஒரு பதிவு போடுவீங்களா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஏன் இந்த பதிவு நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா, விளக்குமாறில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறாங்க. ஸோ மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் இந்த விளக்குமாறும் ஒன்றுங்க. என்ன நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். மகாலட்சுமி வந்து பொதுவாகவே எதில் குடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான இடத்துல இடங்கள்ல தான் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க. அந்த இடத்த சுத்தம் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து கையை வச்சே தொடச்சி சுத்தம் பண்ணிட முடியுமா? முடியாதுல்ல. விளக்குமாறு கண்டிப்பாக நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஸோ அதனால தான் வந்து இந்த விளக்குமாறையும் வந்து நம்ம வந்து கரெக்டான திசையில் வந்து வச்சு பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து எந்த விதமான குறைவும் இருக்காதுங்க. அதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஓ மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இந்த விளக்குமாறு வந்து பழைய காலத்துலலாம் வந்து அப்படி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தூய்மையான ஒரு பொருளாக வந்து வச்சுட்டு வந்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அது வந்து வைக்கிறதுக்கு ஒரு இடம், அப்புறம் வந்து அதை வந்து பாதுகாத்து வைக்கிறதுக்கு ஒரு இடம்னு வந்து பழைய காலத்தில் வந்து பாதுகாத்து வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இருக்கிற கொஞ்சோண்டு இடத்துல நம்ம வந்து எங்கே கொண்டு வச்சு பாதுகாக்க முடியும்? அது என்ன பாதுகாக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்குமாறை வந்து முன் வாசலில் வந்து நம்ம வந்து மா காலை நேரத்தில் வந்து வைக்கக்கூடாதாங்க. காலை நேரத்தில் வச்சோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து செல்வ செழிப்பு வந்து தராதான். காலை நேரத்தில் வந்து உங்கள் வீட்டில் வந்து பின்புற வாசல் இருந்தது அப்படின்னா பின்புற வாசலில் வந்து வைக்கணுமா. காலை நேரம் வந்து விளக்குமாறை வந்து மறைச்சி வைக்கணுமா. எங்கள் வீட்டில் பின் வாசலே இல்லை, அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பின்வாசலில் வைக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் மறைச்சி வைக்கலாம். பின்வாசல்னு நான் சொன்னது பழைய காலத்தில் வந்து அவங்க வந்து பின்வாசலில் கொண்டு காலை நேரம் வந்து வைப்பாங்களாம். மாலை நேரம் வந்து முன் வாசலில் வந்து கொண்டு வந்து வச்சிருவாங்களாம். ஏன் மாலை நேரத்தில் முன் வாசலில் வைக்கணும், அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கலாம். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இரவு நேரத்தில் வந்து இந்த இறந்தவர்களோட ஆன்மாக்கள் அப்புறம் வந்து இந்த கெட்ட சக்திகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த வாரியல் வந்து நம்மளுக்கு வந்து துணையாக இருக்குமா. அதே மாதிரி வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாசலில் அப்புறம் வந்து தொட்டிலுக்கு அடியிலலாம் வந்து இந்த வாரியல் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் கூட நாங்கள் இதெல்லாம் பண்ணுவோம். வாரியல் அருவா எல்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ வந்து குழந்தைங்க வந்து பயந்து அழுகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்களாம். எந்த கெட்ட சக்தியை வந்து பிள்ளைங்களை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. இது வந்து இப்பவும் நிறைய வீட்டில் வந்து காலகாலமாக பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து உண்மையான விஷயம்தான். ஸோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து வாரியல் இருந்துச்சு அப்படின்னா காலை நேரத்தில் எங்கேயாவது எடுத்து மறைச்சி வைங்க. மாலை நேரம் வாசலுக்கு நேராக வந்து வச்சுருங்க. வாசல் பக்கத்தில் வந்து வச்சுருங்க. வாசலுக்கு நேரம் இல்லை, வாசலுக்கு பக்கத்தில் வச்சுருங்க, தலைவாசல் பக்கத்தில். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த வாரியலை வந்து வாங்கின உடனே வந்து நீங்கள் வந்து மஞ்சள் தண்ணீர்லையோ இல்லை வந்து சாதா தண்ணீர்லையோ வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் வந்து தெளித்து வச்சு வச்சுட்டு யூஸ் பண்ணணுமா. அப்புறம் வந்து இந்த வாரியல் வாங்குறதுக்கு கூட நாட்கள் இருக்குதான். வெள்ளிக்கிழமையிலையும் வந்து சனிக்கிழமையிலையும் வந்து இந்த வாரியல் வந்து வாங்கலாமா. அமாவாசை நாட்கள்லையும் வந்து வாங்கலாமா. அதே மாதிரி வாரியலை வந்து நீங்கள் வந்து தூக்கி வெளியே எறிகிறீங்க, வாரியல் வந்து வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு தூர போடுறீங்க அப்படின்னாலும் அதையும் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, அப்புறம் வந்து இந்த சனிக்கிழமை நாட்களில் தான் வந்து நீங்கள் வந்து செய்யணுமா. அப்படி செய்யும்போது இது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு பலனை வந்து தருமா. அதே மாதிரி இந்த வாரியலை வந்து நீங்கள் வாரியல் வந்து ஒரு சில பேர் வீட்டில் வந்து இப்படி நாட்டி வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாதாங்க, படுக்க தான் போடணுமா. ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாரியலை படுக்க போட்டிங்க அப்படின்னா செல்வமும் படுத்துட்டே போயிடும். அது வந்து ஜஸ்ட் ஒரு ரைமிங்காக சொல்லி வச்சது. நம்ம வந்து வாரியலை வந்து இந்த நிமித்து வைக்கிறத விட படுக்க வச்சு தான் வைக்கணுமா. அதுதான் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குமா. அதே மாதிரி இந்த வாரியலை வந்து எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசையில் வந்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி வடகிழக்கு மூலை அந்த பகுதியிலே வந்து வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து அப்போ விளக்குமாறு எந்த திசையில் வந்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேற்கு திசையில் வந்து வைக்கலாம். வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு மூலை இந்த பகுதியிலையும் வந்து வைக்கும்போது நம்மளுக்கு வந்து செல்வம் வந்து பெருகும். நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த திசையில் வந்து நீங்கள் வந்து பார்த்து வைக்கணுமா இல்லை வந்து அந்த செவுரு இருக்கிற அந்த பக்கம் வைக்கணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இது வந்து நீங்கள் வந்து அந்த திசைகளை பார்த்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படி வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து மேற்கு பக்கமாக இருக்கிற அந்த செவரை பார்த்து கூட நீங்கள் வந்து வச்சிங்கனாலும் அது வந்து மேற்கு திசையை நோக்கி வைக்கிறதாக தான் வரும். ஸோ அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து எப்படி வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து குறைவில்லாமல் இருக்கட்டும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.